தளபதி அறுபத்தொன்பது பற்றிய உங்கள் நடிகர்கள் விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் இப்படத்தில் நடித்து வருகின்றனர். சமூக பிரச்சனைகளை எழுப்பும் வகையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் பயணத்தை தொடங்கும் முன் வெளியாகும் கடைசி படம் என்பதால் ரசிகர்கள் இப்படத்தை மிகவும் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர்.
கமல்ஹாசன் அவர்களின் அடுத்த படம் தக் லைஃப். மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகும் இந்த திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. இதில் சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜோஜு ஜார்ஜ், நாசர் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான். கூலி என்பது ரஜினிகாந்த் நடிக்கும் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய தமிழ் திரைப்படம். இதில் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, சௌபின் ஷாஹிர், ஸ்ருதி ஹாசன் ஆகியோர் நடிக்கின்றனர். இது தங்க கடத்தல் பற்றிய த்ரில்லர் படமாகும். கூலி ரசிகர்களிடையே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
vidaamuyarchi திரைப்படம் பொங்கல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெளியீட்டிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. காரணம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள். புதிய தேதி அறிவிக்கப்படவில்லை. இதில் அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா நடிக்கின்றனர். இயக்கம் மகிழ் திருமேனி, இசை அனிருத். படப்பிடிப்பு முடிந்து பின்னணி பணிகள் நடைபெறுகின்றன.
goodbadugly படம் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வெளியாக உள்ளது. அஜித் குமார் மூன்று வித்தியாசமான கெட்டப்புகளில் நடித்துள்ளார். சென்னை, ஐதராபாத் மற்றும் ஸ்பெயின் உள்ளிட்ட வெளிநாடுகளில் படப்பிடிப்பு நடைபெற்றது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மற்றும் டி சீரிஸ் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகும் இப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார்.
சூர்யாவின் அடுத்த திரைப்படம் ரெட்ரோ ஆகும். இதனை கார்த்திக் சுப்பராஜ் இயக்குகிறார். பூஜா ஹெக்டே நாயகியாக நடிக்கிறார். இந்த படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. ரெட்ரோ கோடை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவகார்த்திகேயனின் இருபத்து மூன்றாவது திரைப்படமான எஸ் கே இருபத்து மூன்று ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகிறது. இப்படம் ஒரு அதிரடி நிகழ்வுகள் நிறைந்த பொழுதுபோக்கு திரைப்படம். இதில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ருக்மிணி வசந்த் நடிக்கிறார். இசையமைப்பாளர் அனிருத் இசையமைக்கிறார். எஸ் கே இருபத்து மூன்று படத்தின் முதல் படப்பிடிப்பு அட்டவணை முடிவடைந்து படத்தொகுப்பு பணி தொடங்கியுள்ளது. இப்படம் விரைவில் வெளியிடப்பட உள்ளது.
இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களை பின்தொடர்க.